ஆந்திராவில் பத்ராச்சலம் என்றொரு இடத்தில் உள்ள ராமர் கோயில் மிகவும் பிரபலமானது. அந்த ஊரை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நவாப்தான் ஆண்டு வந்தான். தானிஷா என்பது அவனது பெயர். அவன் ஆட்சியில் கோபண்ணா என்பவர் பத்ராசலத்தின் தாசில்தாராக இருந்தார். அவர் ராமனுடைய வரலாற்றை முழுவதுமாக படித்து ராமநாமத்திலேயே இருப்பார். இந்த கோபண்ணாதான் ராமர் கோவிலை புதுப்பித்து கட்டியவர். அதற்கு பணம் தேவைப்பட்டபோது மக்களிடம் வரியாக வசூலித்த பொற்காசுகள் இருந்தன. அந்த பொற்காசுகளை அப்படியே கோவில் கட்ட செலவழித்து விட்டார். இதை அறிந்த தானிஷா, என்னிடம் அனுமதி வாங்காமல் வரிப்பணத்தை எடுத்து நீ எப்படி கோவில் கட்டலாம் என்று கேட்டு அவருக்கு பன்னிரண்டு வருட சிறை தண்டனையை விதித்தான். கோபண்ணா உடனே ராமனை எண்ணி உருகி அழுதார். இந்த நிலையில் ராமர் லட்சுமணனுடன் வேடர் வடிவத்தில் நவாப்பிடம் சென்றார்கள். தானிஷாவை சந்தித்து கோபண்ணா சார்பாக அவர் கோவில் கட்ட செலவழித்த அவ்வளவு பொற்காசுகளையும் திரும்ப கொடுத்தார்கள். தானிஷாவும் கோபண்ணாவை விடுதலை செய்தான். பிறகுதான் தனக்காக வந்து தானிஷாவிடம் பொற்காசுகளை கொடுத்தது சாட்சாத் அந்த ராமனும் லட்சுமணனுமே என்பது கோபண்ணாவுக்கு தெரிந்தது. ராமபிரான் தன் பக்தர்களை காப்பாற்ற இப்படி பல தருணங்களில் திருவிளையாடல் புரிந்துள்ளார். இன்றும் ஆந்திராவில் உள்ள ஒரு மியூசியத்தில் ராமபிரான் நவாப்பிடம் கொடுத்த அந்த பொற்காசுகள் நவாப்பின் பொற்காசுகள் என்ற பெயரில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.